நம்ம ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைக்கலாம் ஆனா எப்பவுமே தெய்வம் மட்டும் நம்ம நினைக்கிறதுக்கு வேற லெவல்ல தாறுமாற தப்ப நினைச்சு வைக்குது என்னடா வாழ்க்கை இது எனக்கு மட்டும்தான் அப்படி நடக்குதா இல்ல எல்லாருக்கும் அப்படி நடக்குதா இல்ல கும்பத்துக்கு மட்டும் கூடி கும்மி அடிக்கணும்னு இந்த கடவுள் எல்லாம் முடிவு பண்ணிடுச்சா இப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளே வேடிக்கையா நினைக்கூடிய அளவுக்கு கும்பத்துடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கு கும்பராசிக்காரங்கள கோவப்படாதீங்க இருக்கிறத சொன்னாங்க என்கிட்ட கொச்சிக்காதீங்க கடவுள் உங்களுக்கு ஓர வஞ்சன வச்சுட்டாருங்கறத நீங்களும் சொல்றீங்க நானும் சொல்றேன் ஆனா இப்ப வந்து கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க வரக்கூடிய பதினைந்தாம் தேதியில இருந்து ஐந்து கிரகங்களை பலப்படுத்தி உங்க தலையெழுத்தையும் மாத்த போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்படி என்னங்க நூறு சதவீதம் ரகசியமான விஷயத்த பகிரக்கூடிய பதிவு தான் இது கும்பம் போதுமான அளவு பண வரவு இருக்கும் இந்த காலகட்டத்துல செலவுகள் அதிகரிச்சாலையும் கையிருப்பு உங்களை வந்து காப்பாத்தும் நீங்க செலவை மட்டும் பார்த்து பக்குவமா செஞ்சீங்க அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வராது வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கோர்ட்டு கேஸ்ன்னு அழைஞ்சிட்டு அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும் பிள்ளைகள் மூலமும் உங்களுக்கு பண வரவு பொருள் சேர்க்கை எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுங்க தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க பிரார்த்தனைகளை எல்லாமே நிறைவேற்ற போறீங்க அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க தந்தையின் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு அலுவலக பணிகளில் ஈடுபட்டக்கூடிய கும்பராசிக்கு உங்களுடைய அனுபவ அறிவால பலராலும் பாரட்டப்பட போறீங்க மிகவும் பொறுப்பான பதவிக்கு உங்களுடைய பெயர் பரிசீலிக்கப்படுங்க அதிகாரிகளும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க சிலருக்கு இடமாறுதல் கிடைக்குங்க அடுத்து சொந்தமா தொலை செய்ய கும்பராசிக்கு வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க உங்களுடைய கனிவான பேச்சு கனிவான அணுகுமுறையால வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க லாபம் கூடும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களும் நீங்க சொன்ன சொல்ல கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விற்பனையை அதிகரிப்பாங்க அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுங்கறத அதிகரிச்சாலும் அதை சமாளித்து விடக்கூடிய அளவுக்கு கையிருப்புல பணம் வச்சிருப்பீங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க இப்போ பலன்கள் அப்படிங்கறது சுருக்கமா பார்த்தோம் உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பொறுத்துதாங்க விரிவான பலன் சொல்ல முடியும் கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதயம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த ஆறு நட்சத்திரங்களுடைய ஆட்சி கும்பம் உங்க ராசியில சனி பகவான் வக்ரகத்தில இருக்காரு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு அதுவே சுகஸ்தானத்துல குரு பகவானும் பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கடத்திரஸ்தானத்துல வெளிச்சத்தை தரக்கூடிய சூரிய பகவானும் குளிர்ச்சியை தரக்கூடிய சந்திர பகவானும் புத்தியை தரக்கூடிய புதன் பகவானும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க அடுத்த அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க சோ கிரகனுடைய அமைப்பு இப்படி இருக்கிறதை தொடர்ந்து திருக்கணந்த பஞ்சாங்கத்தின் படி குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே சுத்தமா தீரப்போகுதுங்க உறவினர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி அந்யுன்யம் அதிகரிக்கும் பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்க பெறுவீங்க மனசுல மகிழ்ச்சி உண்டாகும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மனசுக்கு அமைதி மகிழ்ச்சி கிடைக்க போகுது சிலர் வந்து பாத்தினாக்கா வேலை நிமித்தமா வெளியூர் செல்ல வேண்டி இருக்குங்க கடன் தொல்லையில மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமா கடன் பிரச்சனைகள் தீரப்போகுது பயணம் செய்யும் போது மட்டும் உங்களுடைய உடமைகளை பத்திரமா பாத்துக்கோங்க சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்களே வியாபாரம் சிறப்பாக நடக்கூடிய காலகட்டம் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் குறைய போகுது புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போறாங்க தொழில் ரீதியான காரியங்கள்ல வெற்றி உண்டுங்க எந்த விஷயத்தையும் அதாவது எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோட சமாளிக்க போறீங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மேன்மை அடைய போறீங்க உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களை அனுசரிச்சு அன்பா நடத்துங்க கடன் வாங்கியிருந்தாலும் சரி சரியான முறையில திருப்பி கொடுக்க ஏற்பாடுகள் செய்து கொடுங்க அரசாங்க ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்குங்க திட்டமிட்டு எதையும் செய்யுங்க தேவையில்லாத பழக்க வழக்கங்களை தவிர்த்துடுங்க எந்த ஒரு விஷயத்திலும் பெண்கள் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டங்க கூட பணிபுரிவுகளை சீரான பலனை எதிர்பார்க்கலாம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பற்றின கவலை நீங்க போகுது பாடங்களை படிக்கிறதுல மட்டும் கொஞ்சம் வேகம் காட்டுங்க பாராட்டுகள் கிடைக்க பெறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கி முன்னோர்களுடைய ஆசி கிடைக்குங்க பொது பலனை தொடர்ந்து நட்சத்திர பலங்களை பாக்கலாங்க அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பல வழிகள இருந்து பணம் கூடுதலாக வரப்போகுதுங்க குடும்பத்தை பொறுத்தரையும் கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு நடந்துக்கோங்க விட்டு கொடுத்து செல்வது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லதுங்க முக்கியமா எதிர்காலத்தை கருத்துல கொண்டு புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சி செய்யுங்க அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும் உங்களுடைய உறவுகளுடைய வருகையினால சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்குங்க சிறப்பான பொது ஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கும் நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது சிறப்புங்க முக்கியமா நல்ல காலமா இருக்குது அப்படின்னாவே உங்களை வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனைக்கு வம்பு இழுப்பாங்க உறவுக்காரங்களா இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறவங்க உதவிகரமா தான் இருப்பாங்க இருந்தாலும் அவங்களுக்குள்ளயும் சில மாற்றங்கள் ஏற்படுங்க பார்த்து சூதானமா பேசி பழகுங்க மேலும் இந்த காலகட்டத்துல பூமி மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு அது போல உங்களுடைய எதிரிகளிடம் இருந்தும் விலகி இருப்பது நல்லதுங்க உங்களுடைய நற்குணங்கள் அனைவர்கிட்டையும் பாராட்டி பெற்று கொடுக்கும் மேலும் சொல்லுனாக்க இந்த நட்சத்திரத்திற்கு சுக்கர பகவானால நன்மைகள் அதிகங்க நவகிரக வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் கிரக நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால முக்கிய இடங்கள்ல குருவினுடைய பார்வை உண்டாகிறதுனால வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகும் சட்ட சிக்கல்கள் எல்லாமே முடிவுக்கு வருங்க உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அடுத்த சதயம் நட்சத்திரம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் ராசிக்கு சூரியனுடைய பார்வை உண்டாகிறதுனால வேலைகள்ல பதட்டம் இருக்குங்க யோசிக்காம செயல்பட்டீங்க அப்படின்னாக்க நெருக்கடிகளுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுவே திட்டமிட்டு நல்ல தீர ஆலோசித்து செயல்பாடுகள்ல இருங்கனீங்கனாக்க வெற்றி உண்டுங்க சுக்கர பகவானுடைய சஞ்சாரமும் குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு எதிரிகளால ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருதுங்க சட்ட முயற்சிகள் எல்லாமே சாதகமான அமைப்புல இருக்கு தொழில நல்ல முன்னேற்றம் உண்டுங்க மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களா இருக்க போகுது புண்ணிய திருத்தலங்கள் யாத்திரைகள் செல்வதால் மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்பட போகுது சீரான பொருளாதார உயர்வு ஏற்பட போகுதுங்க இதன் காரணமாகவும் மனசுல மகிழ்ச்சி போங்கும் பொன் பொருள் சேர்க்கை உண்டு ஆபரணங்களை வாங்கி மகிழ போறீங்க விதவிதமான ஆடைகளை எல்லாமே உடுத்தி மகிழ்ச்சி அடைய போறீங்க குடும்பத்தாருக்கும் அவங்களுடைய ஆசைகளை எல்லாமே நிறைவேற்றுவதால குதூகலமாக இருக்க போறாங்க அனுபவபூர்வமான அவங்களுடைய அறிவு திறன் கூடுங்க பூமி வாங்குறது வீடு வாங்குறது இதன் மூலம் லாபம் ஏற்படுங்க அதை தொடர்ந்து சிலருக்கும் வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பார்த்து செலவு பண்ணுங்க உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க மதிப்பு கௌரவம் எல்லாமே போகுது சோம்பரித்தனம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருக்கணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிக்குங்க அதன் காரணமாக குடும்பமும் முன்னேற்றம் அடைய போகுது அடுத்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்குங்க நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது உங்களுடைய பண்பின் காரணமா நட்பு அன்பு கிடைக்குங்க மனதளவுல தெய்வீக சிந்தனை மேலோங்கும் மனசுல நினைச்சதை நினைச்சபடியே படியே சாதிக்கூடிய திறன் அதிகரிக்கும் நல்ல ஆரோக்கியம் ஏற்படும் அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்குங்க சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு முக்கியமா குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க ஏற்படக்கூடிய லாபம் அப்படிங்கறது பண வருவாயை அதிகரிக்குங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தபடியே வங்கி கடன்கள் கிடைக்குங்க உறவுகள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோருடைய ஒத்துழைப்பு உங்களுடைய மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்க போகுதுங்க மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்த முயற்சிகள் யாவுமே வெற்றி அடைய அதிக உழைப்பு தேவைப்படுங்க உழைப்புக்கு ஏத்த வெற்றி உண்டு மேலும் நட்சத்திர நட்சத்திரநாதனும் குருவுடைய பார்வையும் விரயஸ்தானங்களுக்கு இருக்கிறதுனால இருட்டுல இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய வாழ்க்கை மாற போகுது வியாபாரம் விறத்தியாகும் பணிபுரியக்கூடிய இடங்கள்ல இருந்து வந்த நெருக்கடிகள் விலகி போகும் மேலும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை வந்துட்டு எதிர்கொண்டு வெற்றி அடைய போறீங்க வெள்ளிக்கிழமைகள்ல உங்களுடைய செயல்பாடுகள்ல விழிப்புணர்வு அவசியங்க பொது பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் கூடுதல் தகவல்களா இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்த சூரியன் கண்ணீராசிக்கு பேச்சு அடையிறாருங்க இதனால அரசாங்க காரியங்கள்ல கொஞ்சம் ஆதரவு பெருகுங்க அரசாங்க ஊழியர்கள் கிட்ட மட்டும் தேவையற்ற விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாங்க அதே மாதிரி பெரிய மனுஷனுடைய பகையும் வேண்டாம் வீண் வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது மேலும் உங்க ஜாதகத்துல சுக்கர பகவான் பலம் பெற்று இருக்கிறதுனால தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது நல்லாவே நடக்குங்க லாபம் நீங்க எதிர்பார்த்த விட பல மடங்கு உயர்வா கிடைக்க போகுது சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு இவரை தொடர்ந்து செவ்வாய் பகவானும் பலம் பெற்று இருக்கிறதுனால தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் பல விதங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது குலதெய்வத்தை வழிபாடு செய்ய குடும்பம் செலுக்குங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல முக்கியமா நாக பிரதிஷ்டை செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் உங்களுடைய எதிரிகள் எல்லாமே காணாம போவாங்க சகல விதங்களையும் நன்மைகள் தொடரும் ஒரே வார்த்தை தாங்க முன்னாடி நம்ம சொன்னதுதான் இருண்டு போன உங்க வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரப்போகுது எவ்வளவோ கஷ்டப்பட்டீங்க இல்லையா அந்த கஷ்ட நிலை மாறப்போகுது சந்தோஷம் நிம்மதி எல்லாமே நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்கிறதுனால உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது நிறைய பேர் வந்துட்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சாதனை ஆளராக வளம் வர போறீங்க ஆக மொத்தத்துல கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுடைய குலதெய்வத்துடைய அருள் ஆசியினால தெய்வீக பலம் கூடி தெய்வ சிந்தனைகள் மேலோங்கி எல்லா விதங்களையும் சாதகமான பலன்களே கிடைக்க போகுதுங்க நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இப்போ இருந்து இந்த வீடியோ பற்றி பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல இருந்து இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுதுங்க நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே கும்ப ராசிக்கு உங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா விதங்கள்லயும் நல்லதே நடக்க போகுது வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி